லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய ஏழாம் திருமொழியிலே, பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியினுடைய பத்தாவது பாசுரம், அதாவது எழுபது எழுநூறாவது பாசுரம். இந்த எழுநூறாவது பாசுரத்தோடு திருக்கண்ணமங்கையினுடைய பத்தாவது பாசுரம் நிறைவேறுகிறது. நாளை முதல், அதாவது இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடர்ந்து நூறு நாட்களுக்கு நாம் அடுத்து சேவிக்க இருக்கிறது திவ்யதேசம் திருக்கண்ணபுரம் என்கிற திவ்யதேசத்தை பற்றிய நூறு பாசுரங்களை அனுபவிக்க இருக்கிறோம். இன்றைக்கு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாசுரத்திற்கு அடுத்து உள்ள எழுநூறாவது பாசுரத்தை அனுபவிக்கப் போகிறோம். இது திருக்கண்ணமங்கை பாசுரத்திலே பத்தாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சுக்கு அனலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வானம் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. இதோ எழுநூறாவது பாசுரம். கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்று காதலால் கலியன் கலிகன் உரை செய்த வண்ண ஒந்தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை வல்ல வல்லராய் உரை பார்மதியம் தவழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ் மகிழ்வெய்துவர் மெய்மை சொல்லில் வெண் சங்கம் ஒன்று ஏந்திய கண்ண நின்றனைக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே என்று சொல்கிறார். இந்த கடைசி வரிதான் ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்தின் மீதும் பெருமாள் கோயில் கொண்டிருக்கிற பக்தியையும் சொல்லுகிறார். எப்படி ஆச்சாரியனிடம் பாடம் கேட்க வேண்டும் என்று ராமன் வசிஷ்டரிடம் கேட்டானோ, கிருஷ்ணன் சாந்தீபினிடம் கேட்டானோ, அதுபோல கண்ணா வெள்ளை வெளேர் என்று கையிலே பாஞ்சஜன்யம் வைத்திருக்கக்கூடிய கண்ண, உனக்கு கூட வேண்டுமானால் இந்த பாசுரங்களை என்னிடம் நீ கற்றுக்கொண்டு புகழடையலாம் என்று பெருமாளுக்கே கூட நான் பாசுரம் சொல்லிக் கொடுத்த அளவுக்கு நான் இருக்கிறேன் என்று தன்னுடைய பிரதாபத்தையும் சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். கண்ணமங்கையிலே இருக்கக்கூடிய பெருமாளை கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்று காதலால் கனிந்து கசூரிகி கலிகன் என்று அழைக்கக்கூடிய கலியன் என்று அழைக்கக்கூடிய நான் செய்த தமிழால் இயற்றிய வந்தமிழ் ஒன்றோடு வந்தமிழ் ஒன்பதோடு ஒன்று என்றால் பத்து, ஒன்பது பிளஸ் ஒன்று பத்து உள்ள இந்த பாசுரங்களை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் வானுலகத்து தேவர்களால் துதிக்கப்பட்டு மகிழ்ந்து எழுதுவார்கள். உண்மையை சொல்லப்போனால் கண்ணா, நீயும் கூட இந்த பாசுரங்களை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறார். கலிகன்றி என்பது திருமங்கையாழ்வாரை குறிக்கிறது. கண்டு கண்ணமங்கையில் கண்டு கொண்டேன் என்றால் திருக்கண்ணமங்கையிலே கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் என்று அன்புடன் நான் உன்னை வேண்டிக் கொண்டு அருளி செய்த இசைக்கு பொருத்தி வரக்கூடிய அழகியதான இந்த தமிழ் பாசுரங்கள் ஒன்பதோடு ஒன்று சேர்ந்த பத்தையும் யாரெல்லாம் மனப்பாடம் செய்து சொல்லுகிறார்களோ மேலுலகங்களுக்கு சென்று தேவர்களால் இருந்து தேவர்களால் துதிக்கப்பட்டு தேவர்களுக்குள்ள போகங்களை எல்லாம் அனுபவித்து ஆனந்தம் அடைவார்கள். இன்னும் ஒரு உண்மையும் சொல்லுகிறேன். வெண்ணிறமான விலட்சணமான பாஞ்சஜன்யத்தை தரித்துள்ள பெருமாளே, உனக்கு திருவுள்ளம் இருந்தால் இந்த பாசுரங்களின் பொருளை நீ கூட கேட்டு கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறார். நலமந்தமில்லதோர் நாடாகிய திருநாட்டிற்கு சென்று காண வேண்டிய பரமபுருஷனை இந்நிலத்தில் தானே திருக்கண்ணமங்கையிலே காணப்பட்டேன் என்று அபினிவேசத்தோடு ஆழ்வாரோடு செய்த திருமொழியை நன்கு ஓதி உணர்பவர்கள் இன்னுலகத்தில் தேவர்களாய் விளங்கி மகிழ்வார்கள் என்று பயன் உரைத்து அவ்வளவோடே தலை கட்டாமல் எம்பெருமானை நோக்கி ஒரு வார்த்தை சொல்லுகிறார் ஈற்றடியிலே. எம்பெருமானே, உனக்கும் இதிலே ஆதரம் உண்டாயில் எனக்கு சிஷ்யனாயிருந்து கற்க வேண்டும் என்கிறார் ஆழ்வார். இத்திருமொழியின் இனிமையை கண்டவாறு எம்பெருமானும் கலையாமி கலித்வம்சம் என்று தனியன் தொடங்கி அனுசந்தித்து அதிகரிக்க புகுவன் என்று காட்டினவாறு அவ்வளவு சீரிய பொருள் கொண்டதாம் இத்திருமொழி. சொல்லின்பமும் பொருள் இன்பமும் எம்பாரம் எம்பெருமானையும் வணங்க பண்ணும் என்க. ஸ்வத சர்வஜ் என்று இருமாந்திருந்தல் போகாது என் பாடே அதிகரிக்கல் அறியலாம் என்று வசிஷ்டனிடமும் சாந்தீபினிடமும் தாழன் என்று அதிகரிக்க கடவ அவனுக்கு திருமங்கையாழ்வார் பாடே அதிகரிக்க தாழ்வோ என்று உள்ள வியாக்கியான ஸ்ரீ சுக்திகள் இங்கு அறியத்தக்கன என்று சொல்கிறார். ராமாவதாரத்திலே வசிஷ்டன் சிஷ்யன் என்றும் கிருஷ்ணாவதாரத்திலே சாந்தீபினின் சிஷ்யன் என்று பெயர் பெற்ற பெருமானுக்கு அர்ச்சாவதார திருவுருவாக இருக்கிற போது பரகாலம் என்று சிஷ்யன் என்று சொல்வதிலே பெருமைதானே என்று மங்களாசாசனம் செய்கிறார் கண்ண காஞ்சிபுரம் அனங்காச்சாரியார். ஈற்றடியில் நீ கற்கலாம் என்ற பாடமும் உண்டு என்று ஒரு குறிப்பும் சொல்லுகிறார். நின்றனக்கும் என்பதை பதிலாக நீ கற்கலாம் என்றும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஆழ்வார் தைரியமாக நீயும் கூட இந்த பாசுரங்களை கற்றுக்கொள்ளலாம் என்று பெருமாளையே பார்த்து சொன்ன பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்று காதலால் கலியன் கண் கலிகன்றி உரை செய்த வன்தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை வல்லரா வல்லார் வாயுரை பார்மதியம் தமிழ் பார்மதுரம் தவழ் விண்ணில் விண்ணவராய் மகிழெய்துவர் மெய்மை சொல்லில் வெண் சங்கம் ஒன்றேந்திய கண்ண நிந்தனைக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. காயேன வாச்சா மனசேந்திரிவா அபியாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.